ஆடியிலே பெருவிழாவெடுத்து ஆடி அமாவாசையிலே விழாவெடுக்கும் அறிவகம் சனசமூக நிலையத்தில் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவின் போட்டிகளை தொடர்ந்து நடைபெற இருப்பது. இவர்களை உடனடியாக போட்டி ஆரம்பமாக இடத்துக்கு அனுப்பி
ஆறு மணியளவில் வெளிக்கழகங்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகளும் இந்த மைதானத்திலே இடம்பெற இருக்கின்றது என்பதையும் நாங்கள் அறிய தருகின்றோம்.
பலூனை கடமையாற்றுமாறு நமது நிலையத்தின் முன்னாள் தலைவர் திருமானா தனுஷன் அவர்களையும் திரு
அங்கே பலூன்களை ஓடுகின்ற வீராங்கனைகளும் ஒருவரை கரகோஷம்
வீரர்கள் ஈனா கோடிசாந்த், சீனா அபிசாந்த், பாவண்ணா ஆரூரன், சீனா கிசோதனன். தீர்ப்பாளர்களாகவும் கடமையாற்றியவர்களுக்கு வீரர்கள் ஈனா கோடிசாந்த், சீனா அபிசாந்த், பாவண்ணா ஆரூரன், சீனா கிசோ.
அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவும் விளையாட்டுப் போட்டியும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது சாக்கோட்ட வீரர்கள் விறுவிறுப்பாக தங்களுடைய போட்டிகளை நடை நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
பானை உடைத்தல் போட்டி மிகவும் விறுவிறுப்பாக பல வீரர்களும் யார் இலக்கை அடைவதென்ற நோக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நடுவர்கள் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்குமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். இதோ ஒரு வீரர்களுடைய இலக்கை அடைந்து.
சிந்தனையையும் எமது அறிவகம் மாணவர் குழு மத்தியிலே நாங்கள் விதைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
வீராங்கனைகள் வானா அஸ்னபி, சூனா மதுமிசா, சீனா ரிகானா, பீனா தஸ்மினா. அழைக்கப்பட்ட வீராங்கனைகள் ஐம்பது மீட்டர் ஓட்டம் ஆரம்பமாகின்ற ஆரம்ப புள்ளிக்கு செல்லுமாறு அன்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். ஆம், அங்கு விண்ணை நோக்கி மீண்டும் பலூன்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த பலூன்களை தொடர்ந்து விண்ணிலே புகைக்குண்டு விடப்படுகின்ற ரவின்சா, மாதுமை, திவேகா, சாமந்தி பெயர் குறிப்பிடப்பட்ட வீராங்கனைகள் பலூன்களை உடைப்பதற்கு.
உங்களுக்கு அன்போடு அறிவித்தருகின்றோம். கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு உங்களுடைய கரவசங்களை வழங்கும்படி அன்போடு அழைக்கின்றோம். ஆடியிலே திருவிழா அடுத்து ஆடி அமாவாசையிலே விழாவெடுக்கும் அறிவகம் சனசமூக நிலையத்தினுடைய இவர்களை உடனடியாக போட்டி ஆரம்பமாக இடத்துக்கு அனுப்பி இருக்கும் போட்டிகளை தொடர்ந்து நடைபெற இருப்பது. ஆடியிலே பெருவிழா எடுத்து ஆடி அமாவாசையிலே விழாவெடுக்கும் அறிவகம் சனசமூக நிலையத்தின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவின் வீர விளையாட்டுகளாகிய காயெழுத்த போட்டிகள் அறிவகம் சனசமூக நிலையம் இந்த வருடமும் தன்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது போட்டியாளர்களை உற்சாகப்படுத்துமாறு உங்களை பணிவோடு வேண்டி நிற்கின்றோம்.